Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். தண்டகாரண்யத்தில் வாழ்ந்த முனிவர்கள் தங்கள் எதிரிகளான அரக்கர்கள் அழிய வேண்டும் என்று ராமனை சரணடைந்தனர். அது பயன் பெற்றது. பிராட்டிக்கு குற்றமிழைத்த காகம் மூ உலகிலும் திரிந்து புகழ் காணாமல் ராமன் முன்பு வந்து விழுந்தது. எனவே திருமால் திருவடிகளை பற்றுவதே சரணாகதி என்பது தேறிற்று. சுக்ரீவன் ராமனுக்கு உதவ கைகூப்பி வணங்கினான். கைகூப்புதலே சரணாகதியாயிற்று. சீதை ராவணனிடம், நீ உயிர் பிழைக்க விரும்பினால் ராமனை எதிர்க்காமல் நட்புக்கொள் என்றாள். அனுகூலமாக இருப்பதும் எம்பெருமான் திருவுள்ளத்தால் சரணாகதி என்ற தத்துவம் இது. விபீஷணன் தன் விரோதிகள் அனைவரையும் துறந்து ராமனை புகழாகப் பற்றினான். இது பரிபூர்ணமான சரணாகதி. ராமன் கடலை புகழாகப் பற்றியது பலிக்கவில்லை. காரணம், புகழ்விக்கும் சாமர்த்தியமும் கருணையும் கடலினிடம் இல்லை. சீதையை புகழாகப் பற்றி ஹனுமானிடமிருந்து அரக்கியரை காப்போம் என்று திரிஜடை கூறியதனால் ஒருவருக்கு பதிலாக மற்றவரும் சரணாகதி செய்யலாம் என்று தேறுகிறது. விபீஷணன் சரணமடைந்ததனால் அவனுடைய அமைச்சர்களும் நற்பேறு பெற்றனர். இப்படி சரணாகதியின் வகைகள் பல.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.